ඒ අනුව අපට භූස්ථාපන කක්ෂවල ශ්‍රී ලංකාවට හිමි වෙලා තියෙනවා 121.5 සහ 50 කියන ස්ථාන දෙක.
இலங்கைக்கு புவிசார் சுற்றுப்பாதையில் 121.5 மற்றும் 50 என இரண்டு நிலைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன.
හැබැයි මේ ITU එකේ තිබෙන තොරතුරු අනුව මේ ස්ථාන අපිට වෙන් වෙලා තිබෙන අතරෙම මෙන්න මේ රටවලට අෆ්ගානිස්තානය, කිර්ගිස්තානය, මෝල්ඩෝවා, නේපාලය, ටර්ක්මෙනිස්තානය සහ රොමේනියා වගේ රටවලටත් අවශ්‍ය නම් බාධාවකින් තොරව මේ ස්ථානවල ඔවුන්ගේ වැඩ කටයුතු කරගෙන යන්න පුළුවන්කමක්.
ITUவில் கிடைக்கும் தகவல்களுக்கு அமைய இந்த நிலைகள் எங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் ஆப்கானிஸ்தான், கிர்கிஸ்தான், மோல்டோவா, நேபாளம், துர்க்மெனிஸ்தான், ருமேனியா போன்ற நாடுகளுக்கும் விரும்பினால் இந்த நிலைகளில் எந்த தடையும் இல்லாமல் தங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். பின்னர் ITUவில் கிடைக்கும் தகவல்களுக்கு அமைய 121.5 மற்றும் 50 எனும் புவிசார் சுற்றுப்பாதையில் தற்போது இலங்கை என்ற செயற்கைக்கோள் எதுவும் இல்லை.
ITU එකේ තියෙන තොරතුරු අනුව දැනට මේ 121.5 සහ 50 කියන භූස්ථාන කක්ෂවල ලංකාව නමින් චන්ද්‍රිකාවක් නැහැ.
பின்னர் ITU மூலம் சுப்ரீம் செட் 1 என்ற செயற்கைக்கோள் உள்ளதா என்று பரிசோதித்தோம்.
ඊට පස්සේ මේ ITU එක හරහා අපි හොයලා බැලුවා සුප්‍රීම් සැට් 1 නමින් චන්ද්‍රිකාවක් පවතිනවද කියලා.
அவ்வாறு எதுவும் இல்லை. சுப்ரீம் செட் 1 பின்னர் சைனா செட் 20 என மறுபெயரிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
එහෙම එකකුත් නැහැ. සුප්‍රීම් set 1 එක පස්සේ කාලෙක චයිනා සැට් 12 කියලා නම වෙනස් කරා කියලා වාර්තා කරලා තියෙනවා.
ITU வலைத்தளத்தின்படி இலங்கையுடன் தொடர்புடைய சுற்றுப்பாதையில் சைனா செட் 20 பற்றி எந்த குறிப்பும் இல்லை.
මේ ලංකාවට අදාළ ස්ථානයේ කක්ෂ ස්ථානයේ චයිනා සැට් 12 එකත් ITU වෙබ්සයිට් එක අනුව සඳහන් වෙන්නේ නැහැ.
அதற்கு மேலதிகமாக சுப்ரீம் செட் என்ற பெயரில் ஏதேனும் செயற்கைக்கோள்கள் உள்ளதா என்று நாங்கள் சோதித்தோம்.
ඊට අමතරව අපි හොයලා බැලුවා සුප්‍රීම් සැට් නමින් තවත් චන්ද්‍රිකා තිබෙනවද කියලා.
அதில் சைனா செட் என்ற பெயரில் பல செயற்கைக்கோள்கள் 87.5 சுற்றுப்பாதையில் இருப்பதை நாம் கண்டோம்.
ඒක කක්ෂ ස්ථාන 88.5 චයිනා සැට් නමින් චන්ද්‍රිකා කීපයක් තිබෙනවා.
எனினும் இலங்கைக்கான சுற்றுப்பாதையில் சுப்ரீம் செட் 1 அல்லது சைனா செட் 20 என்று அழைக்கப்படும் எதுவும் இருப்பதாக எந்த அறிக்கையும் இல்லை என்று ITU தெரிவிக்கின்றது.
හැබැයි මේ සුප්‍රීම් සැට් 1 නමින් හෝ චයිනා සැට් 12 නමින් මේ කියන ලංකාවට අයිති කක්ෂ ස්ථානවල කිසිවක් වාර්තා වෙන්නේ නැති බව තමයි ITU එක වාර්තා කරන්නේ.
பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் DV சானகவின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக முதலீட்டு சபை பிரதமருக்கு அனுப்பிய பதிலை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த பின்னர் சுப்ரீம் செட் செயற்கைக்கோள் தொடர்பாக மீண்டும் ஒரு சர்ச்சை எழுந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் ரோஹித ராஜபக்சவின் பங்கேற்புடன் 2012ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் திகதி ஏவப்பட்டதாக கூறப்படும் சுப்ரீம் செட் செயற்கைக்கோள் தொடர்பில் பல தகவல்களின் அடிப்படையில் இந்த சர்ச்சை நிலைமை ஏற்பட்டுள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு முதலீட்டு சபை அனுப்பிய தகவலுக்கு அமைய சுப்ரீம் குளோபல் ஹோல்டிங்ஸ் என்ற நிறுவனம் செயற்கைக்கோளை செலுத்துவதற்காக 12 மில்லியனுக்கும் அதிகமாக முதலீடு செய்ததாக கூறப்பட்டது.
සතු වාර්තා අනුව ශ්‍රී ලංකාවට මූල්‍ය ප්‍රතිලාභ ලෙස සුප්‍රීම් සැට් සමාගම විසින් පහත සඳහන් ආදායම් ලබා ඇත.
முதலீட்டு சபையின் பதிவுகளின்படி சுப்ரீம் செட் நிறுவனம் பின்வருமாறு வருமானத்தை ஈட்டியுள்ளது.
වර්ෂ 2015 2016 ආදායම රුපියල් මිලියන 19,617යි.
2015-16ஆம் ஆண்டில் வருமானம் 19,617 மில்லியன் ரூபாவாகும்.
2016 2017 ආදායම රුපියල් මිලියන 28,133යි.
2016-17ஆம் ஆண்டில் வருமானம் 28,133 மில்லியன் ரூபா.
2017 2018 29,106යි.
2017-2018ஆம் ஆண்டுகளில் 29,106, 2018-19ஆம் ஆண்டுகளில் 34,169, 19-20ஆம் ஆண்டுகளில் 40,960, 20-21ஆம் ஆண்டுகளில் 62,545, 21-22ஆம் ஆண்டுகளில் 87,789, 23ஆம் ஆண்டு முதல் 6 மாதங்களில் 39,590.
2018 19 34,169යි. 19 20 42,960යි. 20 21 62,545යි. 21 22 87,789යි. 23 පළවෙනි මාස 6 තුල 39,590යි.
முதலீட்டு சபையினால் வழங்கப்பட்ட தகவல்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் மேலும் தகவல்கள் கோரப்பட்டால் எதிர்காலத்தில் அதற்கு பதிலளிக்க முடியும் எனவும் பிரதமர் வலியுறுத்தினார்.
BOI එකෙන් දැනට
இதுவரை BOI வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் நான் இந்த பதில்களை வழங்குகின்றேன்.
සැපයලා තියෙන මේ තොරතුරු අනුව තමයි මම මේ පිළිතුර දෙන්නේ.
இது சமூகத்தில் வேறு காரணங்களுக்காக விவாதிக்கப்பட்டதாக நான் நினைக்கின்றேன்.
මම හිතන්නේ සමාජයේ කතා බහට ලක් වුණේ වෙනම හේතුන් නිසා.
அதை பற்றி நீங்கள் ஒரு தனி கேள்வியை கேட்டால் அதற்கும் என்னால் பதிலளிக்க முடியும்.
ඒක ගැන ඔබතුමා වෙනම ප්‍රශ්නයක් අහනවා නම් මම ඒකට උත්තර දෙන්නත් පුළුවන්.
முதலீட்டு சபையினால் பிரதமருக்கு வழங்கப்பட்ட தகவல்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் சுப்ரீம் செட் திட்டம் ஓர் தூய்மையான சிறந்த திட்டம் என எதிர்க்கட்சிகள் கூற ஆரம்பித்தன. இதனிடையே பிரதமர் அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிராக செயற்படுவதாகவும் அவர்கள் கூறினர். இன்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது தொடர்பாக விளக்கம் அளித்தார்.
මේ කියන සුප්‍රීම් සැට් සමාගම ශ්‍රී ලංකා ආයෝජන මණ්ඩලයත් එක්ක 2012 5/23 ගිවිසුමකට එළඹිලා තියෙනවා.
இந்த சுப்ரீம் செட் நிறுவனம் இலங்கை முதலீட்டு சபையுடன் 2012ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 23ஆம் தேதி ஓர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது.
ඒ අය ඒ සුප්‍රීම් සැට් සමාගමේ විගණන සමාගම තමයි රන් වත්තන් කම්පැනි.
இந்த சுப்ரீம் செட் நிறுவனத்தின் கணக்காய்வு நிறுவனமே ரன்வத்த நிறுவனம்.
ඔවුන් ලබා දුන් විගණන වාර්තාවල රුපියල් බිලියන 12ක පමණ වටිනාකමක් සහිත චන්ද්‍රිකාවක වත්කම් 2013 14 වර්ෂවල ගිණුම් වාර්තාවට ඇතුළත් කරලා තියෙනවා.
அவர்கள் வழங்கிய கணக்காய்வு அறிக்கையில் சுமார் 12 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒரு செயற்கைக்கோளின் சொத்துக்கள் 2019ஆம் ஆண்டு 12 ஆண்டுகளுக்கான நிதிநிலை அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ளன.
හැබැයි 2014 15 වර්ෂවලදී එම චන්ද්‍රිකාව සම්බන්ධ වත්කම් ඒ ගිණුම් වාර්තාවලින් ඉවත් කරලා තියෙනවා.
இருப்பினும் 2014-15ஆம் ஆண்டுகளில் அந்த செயற்கைக்கோளோடு தொடர்புடைய சொத்துக்கள் அந்த நிதிநிலை அறிக்கையில் நீக்கப்பட்டுள்ளன.
සුප්‍රීම් සැට් සමාගම ආයෝජන මණ්ඩලයට ලබා දෙන විගණන වාර්තාවලට අනුව චන්ද්‍රිකාව හරහා ලැබූ ආදායමක් වශයෙන් ආදායමක් සඳහන් කරලා නැහැ.
சுப்ரீம் செட் நிறுவனம் முதலீட்டு சபைக்கு வழங்கிய கணக்காய்வு அறிக்கையின்படி செயற்கைக்கோள் மூலம் பெறப்பட்ட வருமானமாக எந்த வருமானமும் குறிப்பிடப்படவில்லை. ஏனென்றால் இந்த நிறுவனம் செயற்கைக்கோள்களை வழங்குவது மட்டுமல்லாமல் பல சேவைகளையும் வழங்குகின்றது.
මොකද මේ සමාගම චන්ද්‍රිකා විතරක් නොවේ, මේ තවත් සේවා ගණනාවක් සපයනවා. ඒතර ඒ අනුව ඔවුන්ගේ විගණන වාර්තාවල 2015, 16, 17, 18 වගේ අවුරුදු වල රුපියල් මිලියන 19ක්, මිලියන 28ක්, මිලියන 34ක් වගේ ගණන් සඳහන් කරලා තිබුණා.
அதன்படி அவர்களின் கணக்காய்வு அறிக்கையில் 2015, 16, 17, 18 ஆண்டுகளில் 19 மில்லியன், 28 மில்லியன், 34 மில்லியன் ரூபாய் என்று குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் அந்த செயற்கைக்கோள் பெற்ற வருமானத்தை எங்கும் குறிப்பிடவில்லை.
හැබැයි මේ චන්ද්‍රිකාවෙන් ලැබූ ආදායම් වශයෙන් කොහෙවත් සඳහන් කරලා නැහැ.
மேலும் 4 ஆண்டுகளுக்கு பிறகு 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி இந்த சுப்ரீம் செட் நிறுவனம் சைனா கிரேட் வால் இண்டஸ்ட்ரி கோஆபரேஷனுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்துக்கு அமைய இந்த சுப்ரீம் செட் 1 செயற்கைக்கோள் தொடர்பான சொத்துக்கள் திரும்ப பெற்றதாக முதலீட்டு சபைக்கு அறிக்கை அளித்துள்ளது.
ඒ වගේම ඊට වසර 4කට පසුව 2016 දෙසැම්බර් 14 වෙනිදා ආයෝජන මණ්ඩලයට මේ සුප්‍රීම් සැට් සමාගම වාර්තා කරලා තියෙනවා. ඔවුන් චයිනා ග්‍රේට් වෝල් ඉන්ඩස්ට්‍රි කෝපරේෂන් සමාගම සමග පැවති ගිවිසුම අනුව මෙම සුප්‍රීම් සැට් 1 චන්ද්‍රිකාවට අදාළව තියෙන වත්කම් ඉවත් කරගෙන තියෙනවා කියලා.
இதுதான் நிலைமை. இந்த பிரச்சனையில் தலையிடுவதே சிறந்தது.
මේක තමයි තත්ත්වය.
இதற்கு கீழே இருந்த நபர் தற்போது இந்த செயற்கைக்கோளை பற்றி தனக்கு தெரிந்த தகவல்களை கூறுகின்றார்.
හොඳ වැඩේ තමයි මේ ප්‍රශ්නෙට මැදිහත් වෙලා මේ යට හිටපු කෙනා උඩට ඇවිල්ලා දැන් කියන්න මේ චන්ද්‍රිකාව සම්බන්ධයෙන් එයා දන්න තොරතුරු.
இதிலிருந்து எவ்வளவு லாபம் ஈட்டப்பட்டுள்ளது, சொத்து எவ்வளவு, பல ஆண்டுகளாக எவ்வளவு லாபம் ஈட்டப்பட்டுள்ளது, இது எங்கே என்று அவருக்கு தெரிந்திருக்கலாம்.
එයා දන්නවා ඇතිනේ මේකෙන් කොච්චර ලාභයක් ආවද, කොච්චර වත්කම කීයද, කොච්චර ලාභයක් ආවද අවුරුදු වල, මේ කොහෙද තියෙන්නේ, ඒ සම්බන්ධයෙන් කියන්න පුළුවන් මේ ලොන්ච් එකට සතියක් යනකම් යට හිටපු කෙනාට ඉස්සරහට ඇවිල්ලා.
ஏனென்றால் பொது அறிவுள்ள எவருக்கும் புரியும், இந்த செயற்கைக்கோள் சுப்ரீம் செட் அல்லது சைனா செட் 20 நாட்டுக்கு இவ்வளவு வருமானத்தை கொண்டு வந்திருந்தால், இது நாட்டுக்கு லாபகரமான திட்டமாக இருந்திருந்தால் ராஜபக்ச தரப்பினர் 13 ஆண்டுகளாக அமைதியாக இருந்திருக்க மாட்டார்கள்.
ඒ මොකද සාමාන්‍ය සරල බුද්ධියක් තියෙන ඕනම කෙනෙකුට තේරෙනවා මේ කියන චන්ද්‍රිකාවෙන් සුප්‍රීම් සැට් එකෙන් හෝ වෙනත් ඔය චයිනා සැට් 12 වලින් රටට මේ තරම් ආදායමක් ආවනම් හරි.
அவர் பாராளுமன்றத்தில் கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது நான் BOIயிடமிருந்து கிடைத்த தகவல் என்றுதான் கூறினார்.
මේක රටට ලාභදායී ව්‍යාපෘතියක් වුණා නම් ඔය රාජපක්ෂ තවත් අවුරුදු 13ක් නිහඬව ඉන්නේ නෑ.
அதனை கூறிவிட்டே அவர் அந்த தகவல்களை வழங்கினார்.
එතුමිය කිව්වා මේක මට BOI එකෙන් ලබා දුන් තොරතුරු මම තමයි මම කියන්නේ කියලා.
இப்போது எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு செயற்கைக்கோளை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த அரசாங்கத்துக்குள் ஒரு நெருக்கடி இருப்பதாக கூறுகின்றனர்.
එතුමිය ඒක කියමින්ම තමයි ඒ පිළිතුරු ලබා දුන්නේ. දැන් ඔක්කොම නතර කරලා චන්ද්‍රිකා වෙල්ලා ඉන්නවා කට්ටියම.
அரசாங்கத்துக்குள் எந்த நெருக்கடியும் இல்லை, அது பகற்கனவு. ஒரு தரப்பினர் பிரிந்து முற்போக்கான அரசாங்கத்தை அமைக்க சஜித் தயாராக இருப்பதாக ஒருவர் கூறுவதை நான் பார்த்தேன்.
මේකෙන් මේ ආණ්ඩුව ඇතුලේ අර්බුදයක් තියෙනවා කියලා කියන්නේ. ආණ්ඩුව ඇතුලේ කිසිම අර්බුදයක් නෑ. ඒවා දවල් හීන. ඒ සූදානම් කියලා. ඔව්.
බිමල් රත්නායක මහත්මයා අගමැති ලෙස නම් කිරීමට සූදානමක් තියෙන බවට ප්‍රකාශයක් පැතිරෙනවා.
பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிக்க திட்டம் இருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது.
යම්කිසි සත්‍යතාවයක් තියෙනවද නැත්නම්?
அதில் ஏதேனும் உண்மை இருக்கின்றதா?
දැන් මෙහෙම ඕගොල්ලොම සමාජ මාධ්‍යවල ඔයගොල්ලන්ගේ සයිට් වල දාලා ආයෙ මගෙන් ප්‍රශ්න අහනවා
இப்போது நீங்கள் உங்கள் சமூக ஊடகங்கள் பதிவிட்டு இது போன்ற ஏதேனும் செய்திருக்கின்றதா என்று மீண்டும் என்னிடம் கேட்கின்றீர்கள். எதுவும் இல்லை. பிரதமரை மாற்றும் எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை. இந்த அமைச்சரவை மூலம் நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் ஒன்றாக இணைந்து பணியாற்றி வருகின்றோம். எனவே ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு நாங்கள் பணியாற்றி வருகின்றோம்.
මේ නිවුස් එකක් තියෙනවද කියලා. එහෙම එකක් නෑ.
இப்போது விழுந்து விடுவோம் என்று சஜித் மற்றும் நாமல் போன்றோர் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
අගමැති වෙනස් කිරීමේ කිසිම අදහසක් රජයට නෑ. අපි මේ කැබිනට් මණ්ඩලය රට ගොඩ ගෙනීම වෙනුවෙන් සාමූහිකව කටයුතු කරගෙන යනවා.
மேலும் சுமார் 700 பேரும் இதனை பார்க்கலாம். தேவையில்லை, உங்கள் வேலையை கவனித்துக் கொள்ளுங்கள்.
ඉතින් අපි එයාගේ අමාත්‍යාංශ ඔක්කොම අවබෝධ කරගත්තා.
எங்களுக்குள் அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை என்று நான் கூறுகின்றேன்.
ඒවා කිසි ප්‍රශ්නයක් නෑ.
நான் முன்பே கூறினேன் அல்லவா, JVPக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையே மோதல்கள் உள்ளதாக கூறினர்.
දැන් අර මොකද්ද වැටේ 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 කියලා බලන් ඉන්න සජිත්ටයි නාමල්ටයි මේක දිහා බලන් ඉන්න පුළුවන්.
JVP நபர்களுக்கிடையே மோதல்கள் இருப்பதாக நீங்கள் கூறினீர்கள்.
හතියක් විතර වැඩක් නෑ. කියන ඕගොල්ලෝගේ වැඩක් බලා ගන්න අපි අතර කිසිම ගැටලුවක් නෑ.
லால்காந்த் போகின்றார் என்று கூறினீர்கள்.
ඔයිට කලින් කිව්වා නේද මේ මොකද්ද JVP එකයි NPP එකට ගැටුම් තියෙනවා කිව්වා.
அவர்களில் பலர் ஒரு நாள் அல்லது 2 நாட்களுக்கு செய்திகளாக மாறுகின்றார்கள்.
JVP ගේ නායකයන් අතර ගැටුම් තියෙනවා කියලා කිව්වා.
ஆனால் அதில் எந்த பயனும் இல்லை.
ලාල්කාන්ත යයි කියලා කිව්වා. ගොඩක් ඒවා කියලා නිවුස් අතර දවසක් දෙකක් තමයි.
நாங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்றோம்.
ඒවා කිසි වැඩක් නෑ.
மேலும் நாட்டின் அரசியல் கலாசாரத்தை நாங்கள் மாற்றுகின்றோம்.
අපි රටේ ආර්ථිකය හදනවා, ඒ වගේම රටේ දේශපාලන පද්ධතිය වෙනස් කරනවා.
அதனை பாருங்கள். பார்த்து கொண்டிருக்க முடியாத நிலையில் இவ்வாறான போலி செய்திகளுக்கு பதிலளிப்பதில் எவ்வித அர்த்தமும் இல்லை.
ඒක දිහා බලාගෙන ඉන්න බැරි වෙනකොට ඒ ප්‍රවෘත්ති වලට අපි කිසිදු ආකාරයක උත්තර දෙන එක තේරුමකුත් නෑ.
அப்படியானால் அமைச்சரவையில் முற்போக்கான குழு இல்லையா?
ප්‍රගතිශීලී කණ්ඩායමක් නැද්ද ඇමතිතුමා මතුමා?
159 ප්‍රගතිශීලී.
சுப்ரீம் செட் மூலம் லாபம் ஈட்டியிருந்தால் உரிய வரிகள் செலுத்தப்பட்டுள்ளனவா? இந்த திட்டத்தின் பின்னணியில் லஞ்சம் அல்லது ஊழலுடன் தொடர்புடைய கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றுள்ளதா? இந்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரி லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இன்று முறைப்பாடு செய்திருந்தனர்.
මෙන්න මේ සුප්‍රීම් ග්ලෝබල් හොලිඩේ සමාගම සහ මෙන්න
சுப்ரீம் குளோபல் ஹோல்டிங் நிறுவனம் அதனோடு தொடர்புடைய பல நிறுவனங்கள் இருக்கின்றன. எமது வான்பரப்பில் ஏதேனும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாயின் நாட்டு மக்கள் பாரிய வரி செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். அதற்காக ராஜபக்சக்கள் லஞ்சம் வாங்கி ரொக்கெட் அனுப்பியதாக அந்த நேரத்தில் தெரிவித்தனர். லஞ்சமாக அவரது மகனுக்கு வழங்கப்பட்டதா என்ற கேள்வி எழுகிறது. ஆகையினால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் இது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு முறைப்பாடு செய்துள்ளோம். விசாரணை மேற்கொண்டு நாட்டுக்கு சொந்தமான இந்த விடயத்துக்காக வரி செலுத்தியுள்ளார்களா? டிஆர்சியில் காணப்படும் தரவுகளின் பிரகாரம் இதற்காக அரசாங்கத்துக்கு வரி செலுத்தியுள்ளார்களா? இதில் ஊழல் மற்றும் மோசடிகள் நிறைந்துள்ளதாக நாம் நம்புகின்றோம். இது தொடர்பில் உடனடியாக விசாரணை நடத்துமாறு நாம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ඔවුන් ඒ සඳහා රජයට බදු මුදලක් ගෙවලා තියෙනවද? දූෂණ වංචා රාශියක් මේක ඇතුලේ තියෙනවයි කියලා අපි සිතන නිසා තමයි මේක වහම් පරීක්ෂණයක් පවත්වන්න කියලා අපි යොමු කරේ.